Hi friends, welcome to my channel. TET எக்ஸாமில் பாஸ் மதிப்பெண்கள் எடுத்தவங்க, பார்டர் மார்க் எடுத்தவங்க, நீங்கள் pgtrb plus இடைநிலை ஆசிரியர்களுக்கான போர்ஷனை படிக்க ஆரம்பிச்சிருங்க. டைம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இப்போவே ப்ரிப்பேர் பண்ண தொடங்குங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகத்தை வாசித்தான் எந்த வகை வாக்கியம்? செய்யப்பாட்டு வாக்கியம். அவன் அழகாக பேசினாள். அழகாக என்பது வினையுறுப்பு. தமிழின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். நான் நானின்றேன் இங்கு நான் என்பது சார்பு பெயர். பாடப்படுபவர் எந்த வகை சொல்? பகுப்பெயர். தொல்காப்பியர் எது பற்றி பேசவில்லை? நினைவியல். சொற்சேர்க்கை எத்தனை வகைப்படும்? நான்கு. அன்பே சிவம் இதில் எந்த அலங்காரம் வருகிறது? உருவகம். அன்னைக்கு நான் புத்தகம் கொடுத்தேன். அன்னைக்கு என்பது படிவினை. காலம் காத்திருந்தது இதில் மனித பண்பு கொடுக்கும் அலங்காரம் உயிர்மெய். பாட்டினம் சொன்னது நூல். சாரி, இது பாட்டினம் கிடையாது, பட்டினம். பட்டினம் சொன்ன நூல் சிலப்பதிகாரம். சங்க இலக்கியம் எத்தனை தொகுப்பு? பதினெட்டு. அதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்னு சொல்லுவோம்ல அது. திருக்குறள் எந்த இடைக்கால இலக்கியம்? புறநானூற்று காலம். கம்பர் எழுதியவை கம்பராமாயணம். அகநானூறு எதற்கான நூல்? அகம், காதல் உணர்ச்சி. ச ஜிகேல இந்திய அரசியலமைப்பு எப்போது அமலுக்கு வந்தது? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை. இந்தியாவின் ஜனநாயக தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். நாம் உண்ணும் உணவு எங்கு செரிமானம் தொடங்கும்? வாய். சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். PSYCHOLOGY. குழந்தை மைய கல்வி யாருடைய கொள்கை? ஜான் டியூவி, அதாவது ஜான் டூயி. தற்போதைய கல்வி உரிமை சட்டம் வயது வரம்பு ஆறு டு பதினான்கு. கற்றல் முறைகள் எத்தனை? மூன்று. நேரடி, மறைமுக, சேர்க்கை.
மதிப்பீடு என்றால் என்ன? கற்றல் விளைவுகளை அளவிடுதல். அறிவொளி வழங்கும் முறை பாலூட்டு முறை. கற்றல் வேகம் மாணவர்களுக்கு வேறுபடும். செயல்முறை கற்றல் யாரால் முன்னெடுக்கப்பட்டது? கெல்ப். மறுமொழி கொடுப்பது பிரதிபலிப்பு. கருவூலம் என்பது சிந்தனை வளர்ச்சி நிலை. செய்தி வழி கற்றல் அனுபவம் மூலம் கற்றல். tamil எழுத்து மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. புதினம் முதல்வர் களவழி நாராயணன். தமிழில் முதல் நவீன கவிஞர் சுப்பிரமணிய பாரதி. தமிழில் முதல் நவீன கவிஞர் சுப்பிரமணிய பாரதி. கபிலர் எதற்கான கவிஞர்? அகப்பொருள். ஒப்பீட்டு தெளிவு உருவகம். நன்னூல் ஆசிரியர் வவந்தி முனிவர். தமிழில் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். களத்தூர் கண்ணம்மா எழுதியவர் காதலன். அறம் செய்ய விரும்பு குறள் எதற்கானது? அறத்துப்பால். கல்வி உளவியலின் தந்தை பியாஜே. மாணவர்களின் பண்பாடு வளர்வது சூழல். வாய்மொழி கற்றல் எப்பொழுதும் உதவுவது கேட்கும் திறன் வளர்ச்சி. கருவூல நிலை ஏழு டு பதினோரு வயது. விருத்தி என்றால் விரிவு செய்தல். காண நேர்மை எந்த நூலில்? திருக்குறள். காண நேர்மை திருக்குறள். மொழி கற்றலின் அடிப்படை கேள், பேசு, வாசி, எழுது. தனிநிலை புணர்ச்சி உடைய வாக்கியம் நான் எனக்கு புத்தகம் வாங்கினேன். முதன்மை ஆதாரம் நேரடி தகவல். இரட்டை எழுத்துக்கு உதாரணம் அப்பா. அப்பா அதாவது புள்ளி வச்ச எழுத்தும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றா வர்றது. அகம் புறம் வெளிப்பாடு எது? சங்க இலக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.